ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ராகி சிமிலி உருண்டை செய்யலாம். அதுக்கு ராகி மாவு வச்சுருக்கேன். அந்தாண்ட வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கேன். இந்தாண்ட கொஞ்சோண்டு உப்பு எடுத்து மாவில் போட்டுக்கிறோம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நம்ம வெல்லம் போடுறதுனால. இப்போ தண்ணி ஊற்றி மாவை பிசையணும். மாவு இந்த பதத்துக்கு கொஞ்சம் தளர்வாக இருந்தால் தான் மாவு நல்லா வேகணும் அடை தட்டும் போது. அதனால் இந்த இந்த பதத்துக்கு நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். ராகி மாவு அடை தட்டி வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் செவந்ததும் எடுக்கலாம். ராகி அடையை சின்ன சின்னதாக போட்டு ஆற வச்சுருக்கேன். இந்தாண்ட வெல்லம் இருக்குது, இந்தாண்ட கொஞ்சோண்டு எள்ளும் வறுத்து போட்டுக்கிட்டேன். ஒரு ரெண்டு ஏலக்காயை போட்டு இதில் மிக்சியில் அடிக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ராகி அடையை வந்து மிக்சியில் போட்டுட்டு எல்லாத்தையுமே கடலையை மட்டும் ஒன்று ரெண்டுமா அடிச்சுக்கிங்க. வெல்லம் எல்லாத்தையும் போட்டு அடித்து வச்சுருக்கேன். இது மட்டும் நம்ம பிடிச்சி வைக்க வேண்டியது தான். பாரம்பரியமான ராகி சிமிலி உருண்டை ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை சாப்பிட்டு பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் சாப்பிட்லாம். சத்தானது. ஒரு நாலு நாளைக்கு வச்சுருந்தும் கூட சாப்பிடலாம். நீங்களும் இதுமாரி செஞ்சு பாருங்கள்.